எங்களின் சாய் துவாரகை அலைவரிசைக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறோம். இப்பொழுது தரும் ஆதரவை போல் தொடர்ந்து ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். மேலும் எங்களின் அலைவரிசைக்கு உங்களின் லைக்கும் சப்ஸ்கிரைப்பும் தேவை. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். திருச்சிற்றம்பலம். அந்த காலத்தில் பெண்கள் கட்டுப்பாடான வாழ்க்கை வாழ்ந்து வந்தார்கள். தாய் தந்தை பேச்சை மீறக்கூடாது. தனக்கு என்று ஒரு ஆசை இருக்கக்கூடாது. தாய் தந்தை பார்க்கும் வரனைத்தான் திருமணம் செய்ய வேண்டும். புகுந்த வீட்டில் இருந்து கொண்டு குடும்ப பெண்ணாக பொறுப்பாக வாழ வேண்டும் என்பது விதி. பெண்கள் தவறுதலாக நடந்துவிட்டால் கிராமத்திலிருந்தே தள்ளி வைத்து விடுவார்கள். இப்படிப்பட்ட காலத்தில் வாழ்ந்து வந்த சிவன் கோவில் அர்ச்சகர். இவருக்கு மனைவி, இரண்டு பெண் குழந்தைகள் இருந்தார்கள். அர்ச்சகர் கோவிலில் வரும் வருமானத்தை வைத்து குடும்பத்தை கண்ணியமாக நடத்தி வந்தார். எப்போதும் சிவனை வழிபட, இறைவனுக்கு தொண்டு செய்ய, கோவிலுக்கு வருபவர்களிடம் சிரித்து பேச, அர்ச்சனை செய்து அனுப்புவது இவருக்கென்றே அந்த கிராமத்தில் நல்ல பெயர் இருந்தது. அர்ச்சகருடைய இரண்டு பெண்களும் வளர்ந்து திருமண வயது வந்தது. அர்ச்சகர் தன் மூத்த பெண்ணுக்கு வரன் பார்க்க ஆரம்பித்தார். அதே ஊரை சேர்ந்த இளைஞன். இவனுக்கு தாய் மட்டும் இருக்கிறாள். இவன் வைரத்தை வாங்கி விற்க, கடல் மார்க்கமாக தொழில் செய்ய, இந்த தொழிலில் இப்போதுதான் வளர்ந்து வரும் இளைஞன். இவன் அர்ச்சகரின் மூத்த பெண்ணை திருமணம் செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டான். தாயை அழைத்து கொண்டு இளைஞன் அர்ச்சகர் வீட்டிற்கு பெண் கேட்டு சென்றான். அர்ச்சகரும் அவர் மனைவியும் சம்மதம் தெரிவித்தார்கள். மூத்த மகளின் திருமணத்தை நல்லபடியாக நடத்தி முடித்தார்கள் இரண்டு வீட்டார்களும். மூத்த பெண்ணிற்கு நல்ல வாழ்க்கை அமைந்தது. சந்தோஷப்பட்டு இறைவனுக்கு நன்றி சொன்னார் அர்ச்சகர். அர்ச்சகருடைய மூத்த பெண் திருமணம் முடிந்து சில மாதங்களிலே இரண்டாவது பெண் தனக்கு பிடித்த வாலிபனை காதலித்தாள். அவனும் இவளை உயிருக்கு உயிராக நேசித்தான். ஒரு காலகட்டத்தில் தாய் தந்தைக்கு தெரியாமல் கிராமத்தை விட்டு இருவரும் வெளியில் சென்று திருமணத்தை முடித்து எங்கே வாழ்கிறோம் என்று தெரியாமல் வாழ்ந்து வந்தார்கள். இந்த நிகழ்வு நடந்தவுடன் கிராமத்தில் யாரை பார்க்கவும் அசிங்கப்பட்டார் அர்ச்சகர். தனக்குத்தானே நொந்து கொண்டு சிவன் முன்னால் அமர்ந்து, இறைவா, நான் அனுதினமும் உன் காலடியில் இருக்கிறேன். எனக்கு ஏன் இப்படி ஒரு களங்கத்தை கொடுத்தாய்? என் பெண்ணிற்கு கொடுத்த சோதனை எனக்கு கொடுத்தது போல் இருக்கிறது. இறைவா, நான் சாவதை தவிர வேறு வழி இல்லை. யார் யாருக்கு என்ன தலையெழுத்தை எழுதி அனுப்புகிறாய் என்று யாருக்கும் தெரியாது. ஆனால் ஒன்று மட்டும் உறுதியாக தெரிகிறது. பெண்களுக்காக நீ போட்ட முடிச்சை யாராலும் அவிழ்க்க முடியாது என்பது தெரிகிறது. என்னுடைய இரண்டாவது பெண் இப்படித்தான் வாழ வேண்டும் என்ற விதி இருக்கிறதோ என்னவோ, எல்லாம் உன் செயலில் நடக்கிறது. இதையும் நான் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். சிவன் முன்னால் அமர்ந்த அர்ச்சகர் தன் மனதில் இருந்த கவலையெல்லாம் கொட்டி தீர்த்தார். அவருடைய மனதிற்கு சற்று ஆறுதலாக இருந்தது. இறைவன் போட்ட முடிச்சை யாராலும் அவிழ்க்க முடியாது என்பதற்கு இதுவே ஒரு எடுத்துக்காட்டு. அன்பே சிவம். நன்றி.